ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு யூஎஸ் Mturk Account வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp Number தரேன். அந்த நம்பருக்கு போயிட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணிங்க அப்படின்னா அக்கௌண்ட்டோடைய ரேட்டு என்ன, அதுக்கப்புறம் என்னென்ன பண்ணணுங்கிறத நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோவில் வந்து அக்கௌண்ட்டோடைய ரேட்டே நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் பார்க்கல அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே அந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுட்டிங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நான் போடுற எல்லா வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்புறமே வீடியோ பாருங்கள். கண்டினியூ பண்ணிக்கலாம் வாங்க. இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சென்சரி ரூட் அக்கௌண்ட்ஸ்னு சொல்லிட்டு எழுபத்தஞ்சு சென்டில் அறுபது நிமிஷம் டைமில் வந்து ஒரு ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. இது யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூஎஸ் லொக்கேஷனில் இருக்கிற இங்கிலீஷ் நல்லா தெரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான். ஸோ நம்ம யூஎஸ் Account வேலை செய்கிறவங்களாம் இங்கிலீஷ் நல்லா தெரியுமாங்கிறது தெரியல. ஆனால் இவங்க மென்ஷன் பண்ணி கேட்டிருக்கிறது அதுதான். ஓகேங்களா? ஸோ இது நான் நேட்டிவ்ஸ் வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவோம்னு சொல்லி நான் இங்கே மென்ஷன் பண்ணி போட்டிருக்காங்க. அதுக்கு மீறி நீங்கள் பண்ணும்போது ஏதோ மிஸ்டேக் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரிஜெக்ட் தான் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இந்த ச சர்வே வந்து உள்ளார பார்த்தீங்கன்னா அந்த ஹிட் பேஜ் உள்ளாரே இருக்கும். Enrolment for A M T Amazon Mechanical Turk English U S அப்படின்னு போட்டு இந்த டேட்டில் வந்து வந்திருக்கிறத போட்டிருக்கு. இந்த இடத்துல வந்து சும்மா கன்சர்ன் ஃபார்ம் மாதிரி இது அதை பற்றி வந்து ஒரு சின்ன ஒரு ஷார்ட் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. இதை படித்து பார்த்துக்கோங்க. படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அக்ரி கிளிக் பண்ணணும். ஸோ அக்ரி கிளிக் பண்ணதுக்கப்புறம் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா ஜெண்டர் கேட்குது, மேலாக ஃபீமேலான்னு கேட்குது, அப்புறம் வந்து ஏஜ் கேட்குது. ஏஜ் உங்களுக்கு என்னவோ அதை கொடுத்துருங்க. இல்லாட்டி யூஎஸ் Account வாங்கியிருக்கவங்க அந்த டேட் ஆஃப் பர்த்துக்கு தகுந்த மாதிரி டேட் செலக்ட் பண்ணிக்கோங்க, இந்த ஏஜ் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ என்ன லாங்குவேஜ் வந்து நேட்டிவ் லாங்குவேஜ்னு கேட்டிருக்காங்க. நம்ம என்ன கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூஎஸ் இங்கிலீஷை ஃப்ளூயண்ட்டாக தெரியும்னு சொல்லிட்டு நம்ம கொடுக்கணும். அப்படி கொடுத்தா தான் வந்து ரிஜெக்ட் பண்ணாமல் இருப்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்து செகண்ட் லாங்குவேஜ் என்னென்னு கேட்குறாங்க. செகண்ட் லாங்குவேஜ் என்னங்கிறது நீங்கள் என்ன கொடுப்பீங்களோ அதை கொடுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. செகண்ட் லாங்குவேஜும் யூஎஸ் கொடுத்துக்கலாம், கொடுக்காம விட்டுறலாம். அப்படி ரெண்டுமே வந்து எது வேணால் பண்ணிக்கலாம். When you were growing up in the region and country do you live, எந்த ஸ்டேட்டில் வந்து நீங்கள் லைவாக இருக்கிறீங்க வாழ்கிறீங்கன்னு கேட்குறாங்க. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா டல்லஸ் டெக்ஸாஸு அப்படின்னு போட்டிருக்கு. ஏஜ் வந்து இது ரெண்டுலேருந்து பாஞ்சு வரைக்கும், இந்த பதினஞ்சு வயசு வரைக்கும், ரெண்டு வயசுலேருந்து பாஞ்சு வயசு வரைக்கும் எந்த ஸ்டேட்டில் எந்த கண்ட்ரியில் அந்த இதில் வந்து நீங்கள் வாழ்ந்துருக்கீங்கன்னு கேட்குறாங்க. ஸோ இங்கே வந்து யூஎஸ் தான் கொடுக்கணும். ஏன்னா யூஎஸ் லொக்கேஷனில் இருக்கிறது மட்டும்தான் அந்த அவங்க இந்த ஒர்க்கை வந்து பண்ண முடியும். அதனால் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் வந்து நான் நியூயார்க்குன்னு கொடுத்துட்றேன். உங்களுக்கு என்ன லொக்கேஷன் இருக்குதோ அதை கொடுத்துருங்க.
ஸோ நான் நியூயார்க் கொடுத்துட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா in what region country do you live now, இப்போ என்ன கண்ட்ரியில் நீங்கள் லைவ் இருக்கிறீங்கன்னு கேட்குறாங்க. ஸோ நான் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா இதை அப்படியே காப்பி பண்ணிவிட்டு இதை பேஸ்ட் பண்ணிடுறேன். பேஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம சப்மிட் கொடுத்துடலாம். கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து எக்ஸாம்பிள் ஒரு ஆடியோ கொடுத்துருப்பாங்க. அந்த ஆடியோ வந்து நம்ம கேட்கணும். Click here to hear correct பண் ப்ரொனன்சியேஷன் ப்ரொனன்சியேஷன் வந்து கரெக்டாக பண்ணியிருக்காங்களான்னு சொல்லிட்டு கேளுங்கன்னு போட்டிருக்காங்க. Press record button and then record yourself reading the phrase that appears in blue. ப்ளூவில் அப்பியர் ஆகிற ஃப்ராஷை வந்து ரீட் பண்ணுங்கள், ரெக்கார்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ நான் எந்த எக்ஸாம்பிள் பார்த்துக்கிறேன்.
Okay, Neva.
So கீழே வந்து ஓகே நீவா அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. ஸோ அதை வந்து அது ஒரு லேடி குரலில் வந்து ஓகே நீவாங்கிறது சொல்லுது. ஸோ நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நம்மளும் அதே மாதிரி தான் ரெக்கார்ட் பண்ணணும். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா டிஃபால்ட் மைக்ரோஃபோன் வந்து நான் என்ன மைக்ரோஃபோன் யூஸ் பண்ணணும் அதை கொடுத்துருக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஒர்க்கர் ஒர்க்கர் ஐடின்னு சொல்லிட்டு நமக்குன்னு தனியாக கொடுத்துருவாங்க. இது வந்து Mturk ஒர்க் ஐடி கிடையாது, இந்த ஸ்பெசிஃபிக் ஒர்க்குடைய ஒர்க் ஐடி. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல வந்து நம்மளும் அதே மாதிரி ஓகே நீவா அப்படின்னு சொல்லி சொல்லணும். இப்போ ரெக்கார்டு ஸ்டார்ட் பண்ணாங்களா? கீழே வந்து ரெக்கார்டுங்கிற பட்டன் இருக்குது. இதை கிளிக் பண்ணிவிட்டு நம்ம ஓகே நீவா அப்படின்னு சொல்லணும். இது மாதிரி வந்து மொத்தம் பத்து இருக்கும், நம்ம பத்தையும் வந்து சொல்லணும். ஓகேங்களா? ஸோ இப்போ நான் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஓகே நீ வாங்க சொல்கிறேன். ஓகே நீ வா. ஸோ வந்து நான் ரெக்கார்ட் பண்ணி முடிச்சிட்டேன், ஸ்டாப் பண்ணிட்டேன். இப்போ வந்து நான் ப்ளே பண்ணி பார்க்குறேன், பாருங்கள். ஓகே நீ வா. ஓகே, முழுசாக வந்து ரெக்கார்டு முழுசாக ஆகலை. ஓகே நீ அப்படி வர நின்றுச்சு. இப்போ அது மாதிரி பண்ணக்கூடாது, திரும்ப வந்து ஃபுல்லாக ரெக்கார்ட் பண்ணணும். ஓகே நீ வா. இப்போ ஃபுல்லாக ரெக்கார்ட் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன், செக் பண்ணி பார்க்கலாம். ஓகே நீ வா. ஓகே, கரெக்டாக வந்து ஒர்க் ஆகுது. ஸோ நெக்ஸ்ட்டு கொடுத்துடலாம். ஸோ நெ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா அதே கொரி இருக்காது, வேறு கொரி இருக்குது. Okay Neeva, track my latest Amazon order. இதை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க, அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பேசுங்க. இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா okay Neeva, track my at latest Amazon order அப்படிங்கிறத ரீட் பண்ணிட்டேன். இப்போ வந்து அதே மாதிரி நம்ம வந்து ரெக்கார்ட் பண்ணிவிட்டு சொல்லணும். Okay Neeva, track my latest Amazon order. So நான் ரெக்கார்டை வந்து ஸ்டாப் பண்ணிட்டேன். இப்போ வந்து என்ன சொல்லியிருக்குங்கிறத ரிப்பீட் பண்ணி பார்க்கலாம். ஓகே நீவா. ஸோ ரெக்கார்டு ஃபுல்லாக ஆகலை. ஸோ என்ன பண்ணணும்னா திரும்பவும் ரெக்கார்டு கொடுக்கலாம். Okay Neeva, track my latest Amazon order.
Okay Neeva, track my latest Amazon. இது முழுசாக முடியல. ஸோ திரும்பவும் வந்து Record பண்ணுவோம். Okay Neeva, track my latest Amazon order. So இதுவும் Record ஆகலைன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு செகண்ட் தான் வந்து Record ஆகிருக்கு. ஸோ திரும்பவும் Record பண்ணுவோம். Okay Neeva, track my latest Amazon order. Okay Neeva. So என்ன பிரச்சனைன்னு தெரியல. ஸோ திரும்பவும் Record பண்ணுவோம். Okay Neeva, track my latest Amazon order. Okay Neeva, track my Okay Neeva, track my latest Amazon order. Okay Neeva. So இந்த மாதிரி வந்து ரெக்கார்டு வந்து பிட் ஆயிடுச்சு அப்படின்னா திரும்பவும் வந்து நம்ம என்ன பண்ணணும், Record திரும்பவும் Record கொடுத்து செக் பண்ணி பார்த்துக்கணும், நமக்கு வந்து கரெக்டாக பண்ணியிருக்கோமா இல்லையாங்கிறது. ஸோ திரும்பவும் Record கொடுக்குறேன். கொஞ்சம் சலுப்பாக தான் தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு, பார்க்குறவங்களுக்கு. இருந்தாலும் என்ன பண்ணுறது, ஒர்க்குன்னு வந்துட்டால் நம்ம வந்து திரும்ப ட்ரை பண்ணி செஞ்சு தானே ஆகணும். ஸோ ட்ரை பண்ணுவோம். இப்போ வந்து மறுபடியும் Record பண்ணுறேன். Okay Neeva, track my latest Amazon order. Okay Neeva, track my late Okay Neeva, track my latest Amazon order. Okay Neeva. Okay Neeva, track my latest Amazon order. Okay Neeva, track my latest Amazon order. Okay Neeva, track my latest Amazon order. Track my latest Amazon. Okay Neeva, track my latest Amazon order. Latest Amazon order. Okay Neeva, track my latest Amazon order.
Track my latest Amazon. Okay Niva, track my latest Amazon order. Okay Niva. ஒருவேளை உங்களுக்கு வந்து ரெக்கார்டு கரெக்டாக ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு அடுத்தது கொடுத்துட்டே வாங்க. ஸோ இது என்னன்னு தெரியல, திரும்ப திரும்ப செக் பண்ணி பார்த்தாலும் இதே தான் வருது. நான் விட்ட மாதிரி நீங்களும் விட்டுறாதீங்க, ரிஜெக்ட் தான் பண்ணுவாங்க. ஓகேங்களா? கரெக்டாக பண்ணணும். ஸோ நெக்ஸ்ட்டு கொடுத்துடலாம், அடுத்தது கொடுத்துடலாம் வாங்க. சும்மா டெமோ காமிக்கிறதுக்கு தானே நான் பண்ணுறேன், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் ஒரிஜினலாக நீங்கள் பண்ணுறதுனால கண்டிப்பாக நீங்கள் கரெக்டாக தான் பண்ணணும். ஸோ இதை வந்து அடுத்தது நம்ம கூட சொல்லுவோம். ஓகே நீ வா, ஓகே நீ வா, ஓகே ஓகே நீ வா, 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 ஓகே நீ வா.
Okay நீ வா. ஓகே. ஓகே நீ வா. ஓகே. ஓகே நீ வா. ஓகே நீ வா. ஓகே நீ வா. நீ வா. ஓகே நீ வா. ஓகே நீ வா. ஓகே நீ வா. நீ வா. Okay நீ வா. What's on the New York Times best seller list? Okay நீ வா. வா. ஓகே நீ வா. What's on the New York Times best seller list? Okay நீ வா. What's Okay நீ வா. What's on the New York Times best seller list? Okay நீ வா. What's on the New York Times best seller list? What's on the New Okay நீ வா. New York Times best seller list? Okay நீ வா. Okay நீ வா. Change the radio station to ninety nine point five. Okay நீ வா.
ஓ ஓகே நீ வா. Flip a coin. Okay நீ வா. ஓகே நீ வா. ஓகே நீ வா. ஓகே நீ வா. How do I make a martini? Okay okay நீ வா. How do I make a martini? Okay நீ வா. How do I make a martini? Okay நீ வா. How do I make a martini? Okay நீ வா. How do I make a martini? Okay நீ வா. How do I make a martini? Friends, இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மைக் வந்து டிலே டிலே ஆகி தான் ரெக்கார்ட் ஆகுது. என்ன பிரச்சனைன்னு தெரியல. நானும் செக் பண்ணி பார்த்துட்டேன். எல்லா ஃப்ளாஷ்க்கும் வந்து இதே மாதிரி தான் வருது. ஒரே ஒரு இதுக்கு மட்டும் கரெக்டாக இருக்குது. ஏய் நீ வா, அது மட்டும்தான் கரெக்டாக இருக்கே தவிர மற்ற எல்லாமே வந்து ஃபினிஷிங் கரெக்டாக இல்லை. ஒரு வேளை உங்களுக்கு கரெக்டாக வந்துச்சு, ஒர்க் ஆச்சு அப்படின்னா நீங்கள் அந்த ஒர்க்கு பண்ணுங்கள். நல்ல ஒர்க்கு தான், ஒரே நாளில் அப்ரூவ் ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் எட்டு டாலரில் வந்து இன்னொரு Account, இன்னொரு ஒர்க் இருக்குது இந்த ரிக்வஸ்டர்லேயே. அது வந்து இரு நாற்பது ஃப்ளாஷ் பேசணும்னு நினைக்கிறேன். பேசணும் அப்படின்னா எட்டு டாலர் தருவாங்க. அது வந்து யூகே அக்கௌண்ட்டுக்கு தான் வந்து கரெக்டாக இருக்கும். ஏன்னா வந்து யூகே லொக்கேஷன் தான் கேட்குறாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு இவ்வளோ தான் முடிஞ்சுது. நான் ஃபினிஷ் கொடுத்துட்றேன். இப்போ ஃபினிஷ் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோடு வரும்னு நினைக்கிறேன். இல்லை அப்படின்னா அப்படியே கம்ப்ளீட் ஆயிரும். ஆ ஓகே, ஆமாம், ஏஎம்டி சப்மிட்டுன்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் இருக்குது. இப்போ கிளிக் பண்ணோன்னா சப்மிட் ஆயிரும். சப்மிட் பண்ணதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து நான் நார்மலாக வந்து நார்மல் பேஜுக்கு வந்துடும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம tech fade tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.